உலகெங்கும் உள்ள cini history நேயர்களுக்கு வணக்கம். திரைப்பார்வை அப்படிங்கிற நிகழ்ச்சியில் படத்தினுடைய திரை விமர்சனத்தை பார்க்கலாம்.
கங்குவா இந்த படத்தோட திரை விமர்சனத்தை பார்க்கலாம். கதை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆரம்பிக்குது. அதில் ஹீரோ கோவாவில் ஃபைண்டிங் ஹண்டராக இருக்கார். ஃபைண்டிங் ஹண்டர்னா போலீஸால் பிடிக்க முடியாத குற்றவாளிகளை பிடிச்சி கொடுத்து போலீஸுக்கு உதவி செய்கிறது, அதுக்காக போலீஸ்கிட்ட பணம் வாங்கிக்கிறது. இந்த வேலையை அவருடைய நண்பர் யோகி பாபுவோடு சேர்ந்து சூர்யா பண்ணிகிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் ஹீரோயின் திஷா பதானி அவருடைய நண்பர் ரெடின் கிங்ஸ்லியோடு சேர்ந்து இதே வேலையை பண்ணுறாரு. அவரும் சூர்யாவும் முன்னாள் காதலர்கள் இப்போ பிரிஞ்சிட்டாங்க. பார்க்கும்போதெல்லாம் அடிச்சுக்கிறாங்க. இது ஒரு தனி கதையாக போயிட்டுருக்கு. ரஷ்யாவில் ஒரு ஆராய்ச்சி கூடத்தில் பல சிறுவர்களை அடைச்சி வச்சு அவங்க நரம்பு மண்டலத்தை ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்காங்க ஒரு கூட்டம். அங்கேருந்து ஒரு சிறுவன் தப்பிச்சு வந்துடுறான். அவன் கோவாவுக்கு வந்து சூர்யா கிட்ட சேர்றான். அவனுக்கு சூர்யா அடையாளம் தெரியுது. சூர்யா ஏதோ சொல்ல நினைக்கிறான். சூர்யாவுக்கு அவன் யாருன்னு தெரியல. ஆனால் அவனை பார்த்தா ஏதோ ஒரு ஃபீலிங் வருது அப்படின்னு சொல்கிறாரு. இந்த கட்டத்தில் கதை ஆயிரத்தி எழுபதாம் ஆண்டுக்கு ஃப்ளாஷ்பேக்காக நகருது. அங்கே ஐந்து தீவுகள் இருக்குது. அதில் ஒரு தீவு பெருமாச்சி. அந்த தீவின் தலைவன் கங்குவா, அவரும் சூர்யா தான். அவருக்கும் அந்த கூட்டத்துக்கு துரோகம் செய்ய முயற்சி பண்ணி சூர்யாவால் தண்டிக்கப்பட்ட நட்டியுடைய பையன் ஒரு சிறுவன், அவனுக்கும் ஒரு பாச பிணைப்பு உண்டாகுது. இந்த சிறுவனுக்கு ஏற்படுற பல ஆபத்துகளில் சூர்யா அவனை காப்பாற்றுறார். காலத்தில் ரஷ்ய ஆராய்ச்சி நிறுவனத்தை சேர்ந்தவங்க சூர்யாவுடைய சிறுவனை அபகரிக்க நினைக்கிறாங்க. சூர்யா தடுக்க போராடுறார். அந்த முயற்சியில் சூர்யா வெற்றி பெற்றாரா அப்படிங்கிறதும், கங்குவா சூர்யாவுக்கும் இவருக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறதும் மீதி கதை. இந்த கதை அப்படியே சொன்னால் கொஞ்சம் நல்லா இருக்காதுன்னு நினச்சாங்களோ என்னமோ தெரியல. கங்குவா காலத்து கதையில் ரோமானியர்கள் படையெடுப்பு, நட்டியின் துரோகம், சூர்யாவுக்கும் அவருடைய எதிரி தீவை சேர்ந்த பாபி தியோலுக்கும் சண்டை, இப்படின்னு பல விஷயங்களை போட்டு ஒரு மாதிரியாக பண்ணியிருக்காங்க. இந்த படத்தில் வில்லனாக பாபி தியோல், ஹீரோயினாக திஷா பதானி, காமெடியன்களாக யோகி பாபு, ரெடின் கிங்ஸ்லே, நட்டி, கலைராணி, போஸ் வெங்கட், கருணாஸ் இவர்களோடு கோவை சரளா, கே எஸ் ரவிக்குமார், ரவி ராகவேந்தர் இவங்க மூணு பேரும் இந்த படத்தில் இருக்காங்களா அப்படின்னு பார்க்கறதுக்குள்ளே வந்து மறைஞ்சிடுறாங்க. அப்புறம் மொத்த படத்தையும் தன் தோளில் சுமக்கின்றார் ஹீரோ சூர்யா. அவரோட உழைப்பு இந்த படத்தில் ரொம்ப ரொம்ப அபாரமானது, அசுரத்தனமானது. கங்குவா கேரக்டருக்காக மிக கடுமையாக மெனக்கெட்டிருக்கார் சூர்யா. அவருடைய நடிப்பு கண்டிப்பாக பாராட்டப்படத்தக்கது. இந்த படத்தை இசையமைச்சிருப்பவர் டிஎஸ்பி என்று சொல்லப்படுகின்ற தேவிஸ்ரீ பிரசாத். பாடல்கள் ஒன்று ரெண்டு பரவாயில்ல, ஆனால் ரீ ரெக்கார்டிங்கை ஒரு ஆக்ரோஷமாக பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப இறைச்சலை கொடுத்து நம்ம காதுகளை ஒரு வழி பண்ணிட்டார். கதை, திரைக்கதை, இயக்கம் சிறுத்தை சிவா.
இந்த படத்தை பல கேள்வியை சொல்லலாம். ரஷ்யாவில் தப்பிச்சு போகிற சிறுவன் எப்படி கோவாவுக்கு வந்து சேர்ந்தான் அப்படிங்கிறது தெளிவாக காட்டப்படல. ரோமானியர்கள் படையெடுத்து வரும்போது சூர்யா தீவை கைப்பற்றுறதுக்கு பாபி தியோல்ட்ட உதவி கேட்குறாங்க. ஒரு கட்டத்தை பாபி தியோல் ரோமானியை கொன்னுட்டு எனக்கு சூர்யாதான் எதிரி அப்படிங்கிறாரு. எதுக்காக ரெண்டு பேரும் எதிரி ஆகிறாங்க காரணம் தெரியல. இருபத்தையாயிரம் படை வீரர்களோட கிளம்பி வந்த ரோமானியர்கள் பல கப்பலில் தங்கியிருக்காங்க. அவங்க தன் தலைவனை கொண்ட பாபி தியோலை எதுவுமே செய்யாமல் கடலே இருக்காங்களா என்னன்னு தெரியல. அவங்கள அப்படியே விட்டுட்டாங்க. பாபி தியோலுக்கும் சூர்யாவுக்கும் போர் அப்படின்னு அறிவிக்கிறாங்க. போர் ஆயுதங்களை வச்சு சூர்யா பூஜையெல்லாம் பண்ணுறாரு. ஆனால் அந்த போர்க்காட்சி வரவே இல்லை. பாகுபலி மாதிரி பெருமான போர்க்காட்சி எதிர்பார்த்தா அது நடக்கவே இல்லை. சரி, பாபி தியோலும் சூர்யாவும் கிளைமாக்ஸில் ஆக்ரோஷம் மோத போகிறாங்க அப்படின்னு எதிர்பார்த்தா அந்த சண்டை ஏனோ தான் எடுக்கப்பட்டு நம்ம எதிர்பார்ப்பை பொய்யாக்கியிருக்காங்க. சிறுத்தை சிவா படங்களில் சென்டிமெண்ட்டும் ஆக்ஷனும் கரெக்டாக மிக்ஸ் ஆன படங்கள் பெரிய வெற்றி பெற்றிருக்கு. சிறுத்தை, வீரம், வேதாளம், விஸ்வாசம் போன்ற படங்கள் சொல்லலாம். அது சரியாக மிக்ஸ் ஆகாத படம் தான் அண்ணாத்தை. இந்த படத்தில் ஒரு சிறுவனுக்காக சூர்யா போராடுற மாதிரி கதையை கொண்டு போக நினச்சிருக்கார். ஆனால் அந்த சிறுவனுக்கும் சூர்யாவுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்கிறது அழுத்தமாக சொல்லாத காரணத்தினால இந்த பையனுக்காக சூர்யா எவ்வளோ மெனக்கடுறார் அப்படிங்கிற எண்ணம் தான் நமக்கு உண்டாகுது. சென்டிமெண்ட் காட்சிகள் பெரிதாக இல்லை. காதல் போர்ஷனும் பெருசாக நம்மளை இருக்கலை. வில்லனுக்கும் ஹீரோவுக்கும் டக்கப் வார் நல்லா இருக்குன்னு பார்த்தா அதுவும் சரியாக கையாளப்படலை. திரைக்கதையில் பலவிதமான குழப்பங்கள், தடுமாற்றங்கள். இந்த படத்தில் ரசிக்கக்கூடிய விஷயம்னா மேக்கிங் சொல்லலாம். Cameraman, art director, makeup man, stunt master, படத்தை நடித்திருக்கிற நடிகர்கள் எல்லாருமே மிக கடுமையாக உழைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது ஒவ்வொரு காட்சியிலும் நமக்கு தெரியுது. விஎஃப்எக்ஸும் ரொம்ப அருமையாக இருக்குது. யானை கூட்டம், கழுகு, முதலை எல்லாம் நேச்சுரலாக கொண்டு வந்திருக்காங்க விஎஃப்எக்ஸில். இந்த மேக்கப் கொஞ்சம் நல்லா பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி போஸ் வெங்கட், நட்டி, கலைராணி, கருணாஸ் இவங்கெல்லாம் அடையாளமே தெரியாத அளவுக்கு பண்ணி வச்சிருக்காரு. ஹரீஷ் உத்தமன் இருக்கான்னு டைட்டிலில் வருது, ஆனால் அவர் எங்கேன்னு நம்ம கண்டுபிடிக்க முடியல. அப்புறம் எல்லாத்துக்கும் மேலே பெரிய மைனஸ், படத்தில் இருக்க எல்லா கேரக்டருமே ஓவராக கத்தி பேசுறது. ஆயிரத்தி எழுபதாம் ஆண்டு கால கதை அப்படிங்கும்போது அவங்க கொஞ்சம் கத்தி பேச கூட ஏற்றுக்கலாம். நாகரிக காலத்துல யோகி பாபு கத்துறார், கிங்ஸ்லே கத்துறார், ஹீரோயின் கத்துறாங்க. என்னதான் நடக்குது, ஏன் இப்படி எல்லாருமே கத்துறாங்க அப்படின்னு தெரியல. நமக்கு தெரியிற சின்ன குறை கூட அவங்களுக்கு தெரியாதா? படம் முழுக்க எல்லாரும் கத்திக்கிட்டே இருக்கிறது. அந்த பக்கம் தேவிஸ்ரீ பிரசாத் மியூசிக்கை சவுண்டாக கொடுக்கறது, ரெண்டும் சேர்ந்து நமக்கு பெரிய ஒரு தலைவலி உண்டாக்கி படத்தை முழுமையாக ரசிக்க முடியாமல் செய்யுது அப்படிங்கிறத ஏற்றுக்கதான் வேணும்.
கிளைமாக்ஸில் ஒரு ட்விஸ்ட்டு தர்றேன் அப்படின்னு சொல்லி கங்குவா காலத்தில் திடீர் வில்லனாக கார்த்தி வர்றார். மாடர்ன் காலத்துலேயும் அதே கார்த்தி மாடர்னாக வர்றார். ரெண்டு கார்த்தி ரெண்டு சூர்யா மோத போகிறது கங்குவா பார்ட் டூ அப்படின்னு போட்டால் ரசிகர்கள் பெரிய அளவு எதிர்பார்ப்பாங்க அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. ஆனால் அது ரசி ரசிகர்கள்ட்ட பெரிய எதிர்பார்ப்பு உண்டாக்கலை. கார்த்தி வர சீனும் அவ்வளோ எஃபெக்டிவாக இல்லை அப்படிங்கிறதும் மறுக்க முடியாத உண்மை. இந்த மாதிரி ஃபேண்டசி படங்கள் தமிழுக்கு கொஞ்சம் அந்நியமாக தான் இருக்குது. அதை இவங்க புரிஞ்சுக்கிறது இல்லை. ஏற்கனவே கார்த்தி நடித்த ஆயிரத்தில் ஒருவன், நம்ம விஜய் நடித்த புலி போன்ற படங்களை சொல்லலாம். இந்த மாதிரி ஃபேண்டசி படங்கள் வந்து மேக்கிங் பண்ணுறது, உருவாக்குறது ரொம்ப கஷ்டமான விஷயம். ஏன்னா அதிகப்படியான உடல் உழைப்பும் பொருட்செலவும் கொண்ட விஷயங்கள். அப்படி உருவாக்குற படம் சரியாக மக்களை போய் சென்றடையணும். அப்போ அப்படி இருந்தால் தான் அது கிளிக் ஆகும். அது இந்தியாவில் சில சில சமயம் நடந்திருக்கு. ஆனால் இது தமிழில் எடுபடலை. ஏற்கனவே சொன்ன உதாரணம் புரியும் உங்களுக்கு. அதே தப்பு தான் இந்த படத்தில் நடந்திருக்கு. எல்லாம் போட்டும் கதை ஒரு நேர்கோட்டில் பயணிச்சுன்னா மற்ற விஷயங்களை அட்ஜஸ்ட் பண்ணிக்குவாங்க. அதையும் இப்படி காமாசமாக மாற்றி மாற்றி பண்ணது ஒரு படம் விஷயமா போயிடுச்சு. கிளைமாக்ஸில் கங்குவா அந்த பையனை காப்பாற்ற போராடுறதும், இங்கே நிகழ்காலத்தில் சூர்யா அந்த பையனை காப்பாற்ற போராடுறதும் இன்டர்கட்டில் மாற்றி மாற்றி காட்டியிருக்குது. ஒரு புதுமையான ரசிக்க முடியாத யுக்தி அப்படின்னு சொல்லலாம். இதே மாதிரி ரசிக்க முடியாத விஷயங்களை படத்தை இன்னும் கொஞ்சம் பண்ணியிருந்தாங்கன்னா படம் ரொம்ப வேறு லெவலாக போயிருக்கும். ஆனால் இவ்வளோ பொருட்செலவும் உடல் உழைப்பையும் வேஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். எல்லாம் ஓகே, ஷார்ட்டாக சொல்லு அப்படின்னு கேட்டிங்கன்னா, சூர்யா படம் எப்படி தான் பரவாயில்ல நான் பார்ப்பேன் அப்படின்னு இந்த படத்தை பார்க்கலாம். மற்றபடி ஒரு வித்தியாசமான படமாக இருக்கும் அப்படின்னு நினச்சி போகிறவங்களுக்கு ரொம்ப வித்தியாசமான ஒரு ஏமாற்றத்தை கொடுக்கக்கூடிய படம் தான் இந்த கங்குவா.
இது போன்ற சினிமா செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்கள்கிட்ட வந்து சேரும். நன்றி.